அடுத்ததாக தமிழ் பழங்குடியினர் பாதுகாப்பு பாசறை தலைவர் ஐயா கேப்டன் துரை அவர்கள்.
இங்கே திரளாக கூடியிருக்கின்ற நாம் தமிழர் கட்சியின் தாய் தமிழ் உறவுகளுக்கும் அன்னியூர் வாழ் பெருங்குடி மக்களுக்கும் வணிக பெருங்குடி மக்களுக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழரின் பரம்பரைக்கே கிடையாது. வீழ்ந்து விடாத வீரத்தோடு மண்டியிடாத மானத்தோடு ஒன்றாக வேண்டும் தமிழ், வென்றாக வேண்டும் தமிழர் என்ற முழக்கத்தோடு இந்த தேர்தல் களத்திலே நாம் தமிழர் கட்சி அருமை தலைவர் Senthamizh Seeman அவர்களால் அபிநயா நம்முடைய அன்பு தங்கை விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வேட்பாளராக இங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறார். அபிநயா அவர்கள் ஒரு சிறந்த வேட்பாளர், படித்தவர், பண்புள்ளம் கொண்டவர், மருத்துவர், அதற்கு மேல இந்த மண்ணின் மகள் அவர். எனவே ஒரு சிறந்த வேட்பாளர், இந்த மண்ணின் மக்களின் வலியையும் வரலாற்றையும் உணர்ந்தவர். எனவே ஒரு சிறந்த வேட்பாளரை நீங்கள் தேர்வு செய்வதற்கான ஒரு வாய்ப்பு விக்கிரவாண்டி பகுதிக்கும் இந்த அன்னியூர் பகுதிக்கும் கிடைத்திருக்கிறது. தோழர்களே, நம்முடைய Senthamizh Seeman அவர்கள் ஒரு பெண் வேட்பாளரை நிறுத்துகின்ற போது தமிழகத்திலே பெண்களுக்கான அந்த சம உரிமையை இங்கே நிலைநாட்டியிருக்கிறார். அது பாராளுமன்ற தேர்தலையும் ஒழித்தது. இன்றைக்கு இடைத்தேர்தல் என்று வருகின்ற போது பெண்ணுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும், பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோட்பாடு கொள்கையோடு நாம் தமிழர் கட்சி இந்த களத்திலே நிற்கிறது. இங்கே மிக முக்கியமாக திமுக ஆட்சி ஆறு முறை வென்றிருக்கிறது, ஏழு முறை அதிமுக வென்றிருக்கிறது. இப்பொழுதும் திமுக தான் ஆண்டு கொண்டிருக்கின்றது. ஆட்சிக்கு வருகின்ற போது நாங்கள் வந்தால் மதுவிலக்கை கொள்கையை நாங்கள் அமல்படுத்துவோம் என்று உறுதி கூறினார்கள். செய்யவில்லை. ஏன் செய்யவில்லை என்பது பல காரணங்கள் இங்கே பல பேர் விளக்கியுள்ளார்கள். ஆனால் ஒரு காரணம் அடிப்படையானது. என்ன காரணம்? மதுவிலக்கை ஏன் அவர்கள் அமல்படுத்த மாட்டார்கள் என்று மிக முக்கியமாக பார்க்கிறது மட்டுமல்லாமல் மது உற்பத்தி செய்கின்ற சாராய ஆலையையும் அவர்களே நடத்துகிறார்கள் என்று நாம் பார்க்கின்ற போது அதில் உள்ள சூட்சமம் என்ன, அதில் உள்ள சூழ்ச்சிகள் என்ன அப்படி என்று நீங்கள் பார்த்தோமேனால் நம்முடைய மக்கள் என்றைக்குமே சிந்திக்காமல் இருக்க வேண்டும். சிந்திக்காமல் இருப்பதுதான் அவர்களுக்கு நல்லது, அவர்களுக்கு ஆட்சிக்கு நல்லது. சிந்திக்காமல் இருந்தால்தான் அவர்கள் சொல்கின்ற முறையிலே ஆட்சி அதிகாரத்தை தொடர்ந்து கைப்பற்றலாம் என்ற மனநிலையில்தான் இந்த மதுபான கொள்கையை அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை இருந்தும் கூட சொல்லியும் கூட அவர்கள் மது மதுபானத்தினுடைய அந்த நடவடிக்கையை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். மதுபானம் என்பது இன்றைக்கு டாஸ்மார்க் என்பது விஷசாராயம் அல்ல. ஆனால் கள்ளக்குறிச்சியிலே அவர்கள் விற்றது கள்ளச்சாராயம், அதிலே இறந்தார்கள் என்று சொல்லுகிறார்கள். உண்மையிலே டாஸ்மார்க் என்று அரசு விற்கின்ற அந்த சாராயத்திலும் என்னன்னாக்கா அங்கேயும் விஷம் இருக்கிறது. விஷ கலந்த மருந்துகளால் வேதிப்பொருட்களால் இன்றைக்கு கலக்கப்பட்டுதான் அரசுடைய மதுகள் விற்கப்படுகின்றன. ஆனால் ஏராளமான நம்முடைய மக்களுடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது, குடும்பங்கள் பாதிக்கப்படுகிறது. தினந்தோறும் அவன் நடைப்பிணமாக மாற்றப்படுகிறான். இன்றைக்கு ஏராளமான பேர் நம்முடைய கனிமொழி சொல்லுகின்ற போல ஏராளமான பெண்கள் தமிழகத்திலே தாலி அறுக்கிறார்கள், இளமிதவைகளாக மாறுகிறார்கள் என்று சொல்கின்ற போது இந்த டாஸ்மார்க் என்ற அந்த மது கொள்கை தான் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். என்னவென்று சொன்னால், மது என்பது ஏதோ இப்பொழுது காண அந்த மது என்பது உருவாக்க நிலைமை அல்ல. இன்றைக்கு மது என்பது உருளைக்கிழங்கிலே தயார் பண்ணுகிறார்கள், திராட்சையிலே தயார் பண்ணுகிறார்கள், பல்வேறு பழ வகையிலே தயார் பண்ணுகிறார்கள். அப்படி மது வகைகளை தயார் பண்ணிதான் பல நாடுகளிலே அந்த மது என்பது இருக்கப்படுகிறது இருக்கப்படுகிறது. ஆனால் நீங்கள் மது என்று பார்க்கின்ற போது தமிழகத்திலே ஆதி காலத்திலே ஆரம்ப காலகட்டத்திலே மது என்பது மனிதனுடைய வாழ்க்கையோடு ஒட்டியுள்ளது, மனிதனுடைய வாழ்வியலோடு ஒட்டியுள்ளது, மனித சமூகத்தினுடைய ஒட்டுமொத்தமான உணவின் ஒரு பகுதியாக தான் மது இருந்தது. அப்படி என்று சொன்னால் ஆதி காலத்திலே நம்முடைய மக்கள் எப்படிப்பட்ட மதுவை அவர்கள் அருந்தினார்கள், வந்த விருந்தாளிகளுக்கு எப்படிப்பட்ட மதுவை கொடுத்தார்கள் என்று சொல்லுகின்ற போது அன்றைக்கு மலைகள் எல்லாம் மலைகள் குறிஞ்சி நிலத்திலே மலைகளிலே அங்கே திணை பயிர்கள், திணை நெல்கள் அதிலே உற்பத்தி செய்து அந்த திணை நெற்களிலே திணை அரிசியிலே அவர்கள் கல்லை செய்தார்கள். அதற்கு பேர் தோப்பிக்கல் என்று பேர், தோப்பிக்கல் என்று பேர். அதுக்கு இன்னொரு சிறப்பான மது கல் எது என்று சொன்னால் பழ வகைகளையும் திராட்சை பழங்களையும் தேன் வகைகளையும் ஒன்றிணைத்து இந்த மூங்கில் குழாய்களிலே அடைத்து வைத்து உள்ளரே வைத்து மிக சிறப்பான மதுபானத்தை தயார் பண்ணி வறந்த சிறப்பு விருந்தினரை உபசரிப்பார்கள். அதற்கு பேர் நரவைக்கல் என்று பேர். எனவே நரவைக்கல், தோப்பிக்கல், அது திணை அரிசியா இருக்கலாம், பலாப்பழம், வாழைப்பழம் அல்லது மாம்பழம், இப்படி பழ வகையில தயார் பண்ணக்கூடிய நம்முடைய மக்கள் ஆரம்பத்திலே தயார் செய்யக்கூடிய பழங்களாக இருக்கலாம். அரிசியிலே உற்பத்தி செய்யக்கூடிய மதுபானங்கள் கடற்கரை ஓரங்களிலே சுண்டைக்கல் என்று சொல்வார்கள். எதுவும் எனக்கு பாதிப்பு வராது. இந்த பாதிப்பெல்லாம் மாறாக மக்கள் நல்லபடியாக வாழ்ந்தார்கள், மதுவை அருந்தினார்கள், வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்தமான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அளிந்தா இருந்தார்கள். ஆனால் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி அரசாங்கம் ஆட்சியாளர்களும் இந்த மனித சமூகத்தை உடனடியாக அழிப்பதற்கும் சின்னாபின்னமாக சிதற வைப்பதற்கும் குடும்ப கட்டமைப்பை உடைத்தெறிவதற்கான பல்வேறு ரசாயன மருந்துகளை, குறிப்பாக கரும்பு சக்கையிலே அதிலே தயார் பண்ணி அதிலே உற்பத்தி செய்யக்கூடிய அதிலே பல கலவைகளை, ரசாயன கலவைகளை கலந்து நம்முடைய சமூக மக்களுக்கு கொடுப்பதனால் இந்த இப்படிப்பட்ட ஒரு அழிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. எனவே இந்த கொள்கையை இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகமும் கொண்டு வந்து இன்றைக்கு அமுல்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு கொள்கையை மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், ஆதி காலத்தில் நாம் கல் உண்டு வாழ்ந்தோம். பனங்கல், தென்னங்கல் என்ற கல் வகைகளை உண்டு மகிழ்ச்சியோடு நம்முடைய தமிழ் சமூகம் வாழ்ந்தது. அந்த சமூகத்தை நாம் மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் Naam Tamilar கட்சி அதற்கான இயற்கை சூழலை உருவாக்கி பனம்பால், தென்னம்பால் என்ற மர வகைகளை கொண்டு வந்து அதற்கான மது கொள்கையை உருவாக்கி இந்த டாஸ்மாக்கை ஒழிக்கப்பட வேண்டும், அதை முற்றுமாக மூட வேண்டும் என்ற முடிவோடு தான் கடந்த கால தேர்தல்களிலும் இப்பொழுது இடைத்தேர்தலிலும் நாம் இறங்கியிருக்கிறோம். எனவே இந்த இடைத்தேர்தல் என்பது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடைத்தேர்தல். ஏனென்று சொன்னால் விக்கிரவாண்டி தேர்தல் என்பது வெற்றி பெற்றால் ஏதோ ஒரு தேர்தல் முடிந்து விடுவது அல்ல. இதிலே Naam Tamilar கட்சி இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே வெற்றி பெற்றால் அடுத்த கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே புலிக்கொடியுடைய ஆட்சிதான் சென்ட் ஜார்ஜ் கோட்டையிலே ஏறும். Senthamizh Seeman முதலமைச்சராகக்கூடிய ஒரு மிகப்பெரிய வரலாற்று திருப்பம், ஒரு புரட்சி, ஒரு மாறுதல், ஒரு மாற்றம் ஏற்படும். எனவே விக்கிரவாண்டி தேர்தலிலே நம்முடைய அருமை தங்கை அபிநயா அவர்களை ஏராளமான வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த அன்னியூர் பகுதி மக்கள் இங்கு வாக்களிக்கப்பட வேண்டும், வாக்களித்து அவருக்கு சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று கூறி, இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை, இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம், Naam Tamilar.
அடுத்ததாக மாநில கொள்கை பரப்பு செயலாளர்.